ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம்ம பரபரப்பான உச்சக்கட்ட ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். ரகுராம் வந்து சீனுவை அடித்து வீட்டை விட்டு துரத்துறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாயா வந்து ரகுராமை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு மொத்த பேரும் வந்து மாயாவை வந்து கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க. பத்மாவும் சரி பார்வதியும் எல்லாமே என் பையன் மேலே வந்து பழியை போட்டுட்டு இப்படி பண்ணிட்டியே, எல் இந்த குடும்பத்தோட கௌரவத்தை வந்து தலைகுனிய வச்சுட்டியே அப்படின்னு வந்து கண்ணா பின்னான்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நிமிஷம் நிறுத்துங்க அப்படின்னு வந்து ரகுராம் வந்து சொல்கிறாங்க. மாயா என்ன நடந்துச்சு சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. இவகிட்ட என்ன பேச்சு, இவளை அடித்து வீட்டை விட்டு துரத்த வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறப்ப, நான் பேசுகிறப்ப யாரும் குறுக்க பேசக்கூடாதுன்னு ரகுராம் கோவத்தில் கத்துனோன்னே எல்லாரும் அமைதியாயிடுறாங்க. அதுக்கப்புறம் சொல்லு மாயா அப்படிங்கிறப்ப ரகுராம் செம்ம கோவத்தில் ஃபேஸில் அவ்வளோ எக்ஸ்ப்ரெஷனோடு இருக்காப்புலன்னே சொல்லலாம். ரகுராம் கேட்டோன்னே மாயா வந்து எல்லா உண்மையும் பதில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பெரியப்பா, நான் வந்து கேம்புக்கு தான் வந்து தனா கூட போயிருந்தேன். ஆனால் அந்த சமயத்தில் வந்து சீனுவும் அங்கே வருவான், இது மாதிரி லெட்டர் எழுதி வச்சுட்டுன்னு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறமும் அவன்கிட்ட வந்து நான் முடியாது அப்படின்னு உறுதியாக தான் சொல்லியிருந்தேன். ஆனால் அவன் ஒரு படி மேலே போயிட்டு அங்கே மலை மேலே நின்றுக்கிட்டு என்கிட்ட வந்து இந்த மாதிரி நீ இல்லைன்னா என்னால் வந்து இருக்க முடியாதுங்கிற லெவலுக்கு வந்து என்கிட்ட சொல்லிட்டான். எனக்கு வேறு வழி தெரியல, அவனையும் காப்பாற்றி ஆகணும் இல்லை பெரியப்பா, அதனால தான் நான் போயிட்டேன். நான் ஒரு நிமிஷம் தாமதமாக போயிருந்தாலும் இவன் வந்து ஒரு முடிவு அதிரடியாக எடுத்திருப்பான். அதனால தான் வந்து நான் வேறு வழி இல்லை, அவனை சமாதானப்படுத்துறதுக்காக நான் கூட போயிருந்தேன் தவிர மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் நடக்கலை அப்படின்னோடனே இந்த பக்கம் ரகுராம் வந்து இங்கே வா சீனு அப்படின்னு கூப்பிட்றாங்க. மாயா சொல்கிறது எல்லா விஷயங்களும் உண்மையா அப்படின்னு கேட்குறப்ப இந்த பக்கம் பார்வதியும் பத்மாவும் இப்போ வந்து எல்லாருக்கும் வந்து உண்மை தெரிஞ்சு போச்சுங்கிறதுனால பழியை வந்து அவன் மேலே அவ தப்பிக்கிறதுக்காக சீனு மேலே போட்டுக்கிட்டு இருக்கா, இதெல்லாம் ஒன்றும் சரியில்லை, இவளை போய் நம்புறீங்களே அப்படின்னு கேட்குறப்ப கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க அப்படின்னு ரகுராம் வந்து செம கோவத்தில் பேசுகிறாங்க. உடனே சீனு பதிலை சொல்கிறியா இல்லையா அப்படின்னா, ஆமாம் மாயா சொல்கிறதெல்லாம் உண்மை தான், நான் மாயா தான் இந்த குடும்பத்துக்காக ஒரு முடிவு எடுத்துட்டால அதை உன்னால் வந்து பொறுத்துக்க முடியாதா, ஏன் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டு கோவத்தில் வந்து சீனுவை பிடிச்சி சட்டையை பிடிச்சி தர தரன்னு வெளியில் இழுத்துட்டு வந்து கையில் ஒரு இதை வச்சுட்டு அடி அடின்னு ஒரு குச்சியை வச்சுட்டு அடிக்கிறாங்க. அந்த சமயத்தில் வந்து மாயா வந்து டக்குன்னு தடுத்து நிப்பாட்டுறாங்க. பெரியப்பா தயவு செஞ்சு விட்டுருங்கன்னு மாயாவுக்கும் சேர்த்து ரெண்டு மூணு அடி விடுவுது. அவ்வளோ கோவத்தில் இருக்காப்புல ரகுராம் பிடிச்சி வந்து வீட்டை விட்டு கதவை திறந்துட்டு டக்குன்னு வெளியில் தள்ளி விட்டுறாங்க சீனுவை. இனிமேல் உனக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, ஆ உன்னால் வந்து எவ்வளோ அவமானங்கள் நான் சந்திச்சிட்டேன் தெரியுமா, எனக்காக வந்து மாயா யோசிக்கிற மாதிரி உன்னால் வந்து இந்த குடும்பத்துக்காகவும் எனக்காகவும் யோசிக்காமல் ஒரு முடிவை நீ வந்து எடுத்துகிட்டே இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் ஜானகி வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. மாயா வேண்டாம் விட்டுருங்க, ஒரு தடவை மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு பாட்டியிலேருந்து எல்லாரும் சொல்லலான்னு மனசில் நினைக்கிறாங்க. ஆனால் மாயா மட்டும் வந்து சீனுக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. மாயா ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, நீ வந்து வெளிநாட்டிலேருந்து படிச்சுட்டு வந்துட்டு இந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு நீ நினைக்கிற பத்தியா, அந்த மாதிரி இவன் சின்ன பிள்ளையிலேருந்து நான் எடுத்து வளர்த்தவன், என்னோட மான மரியாதை எது போனாலும் பரவாயில்லைன்னு இவன் முடிவு பண்ணிட்டான் பார்த்தியா, அதை என்னால் ஜீர்ணிச்சிக்கவே முடியல அப்படிங்கிறாங்க. மணி வந்து ஆஹா நம்ம தப்பு பண்ணிட்டோமே, இவன் என்னடான்னா கல்யாணமும் பண்ணாமல் வந்துட்டான், இப்போ இவர்கிட்டையும் இவ்வளோ பெரிய கெட்ட பேரை போட்டு வீட்டை விட்டு வெளியில் போகிற நிலைமைக்கு ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தானே, நம்ம பையனை வந்து இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்மளே தள்ளிட்டோமேன்னு மணி வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் பார்வதி பத்மாவும் இப்போ சந்தோஷமா உனக்கு அப்படின்னு மாயாவை கண்ணா பின்னான்னு திட்டிகிட்டு இருக்காங்க. இதுக்காக தானே ஆசைப்பட்ட, உன்னை வந்து க கல்யாணம் பண்ணி காதலிக்கணும்னு நினச்சான், அவனுக்கு வந்து நீ நல்ல பரிசு கொடுத்து அவனை மாட்டியும் விட்டுட்டல்ல, இதை வந்து நான் எந்த ஜென்மத்துலேயும் மறக்கவே மாட்டேன், மன்னிக்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க ரெண்டு பேரும். சீனு வந்து என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் அதே இடத்துல அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் ப்ரோமோ முடிச்சிருக்கு.